All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆன்மீகம். துலாம் பெண்களின் வெற்றி ரகசியம். துலாம் ராசி லக்கினத்து பெண்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதனால் அழகும் கவர்ச்சியும் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். வளவளவென்று பேசாமல் இனிமையான சொற்களாக குறைவாக பேசுவார்கள். மற்றவர்களை நன்றாக புரிந்து கொண்டு நட்புணர்வுடன் பேசுவார்கள். தன்னுடைய அழகும் கவர்ச்சியும் குறித்து இவர்களுக்குள் சற்று பெருமை உண்டு. பொருத்தமான ஜோடி. துலாம் பெண்களுக்கு மிதுனம், சிம்மம், மேஷம், தனுசு ஆகிய ராசிகள் பொருத்தமான ராசிகளாக அமையும். இவர்களின் திருமண வாழ்வு அன்பும் அறனும் உடைய வாழ்வாக சிறப்பாக விளங்கும். சமாதான முயற்சியில் வெற்றி பெறுவதே தனது குறிக்கோளாக கொண்டு செயல்படுவதால் யாரையும் சண்டையை போட்டு விலக்காததால் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். பிள்ளைகள், கணவர், புகுந்த வீட்டார், பிறந்த வீட்டார் அனைவரோடும் இணக்கமாக இருப்பார்கள். எதிரிகள் ஜாக்கிரதை. துலாம் பெண்களின் அழகையும் பழகும் விதத்தையும் பார்த்து பலர் பொறாமைப்படுவர். தங்களுக்கு இவள் கிடைக்கவில்லையே என்று நினைக்கும் ஆண்கள் இவர்களை பற்றி கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவர். இதனால் இவர்களை சுற்றி இவர்களுக்கு ஆகாதவர்கள் பலர் இருந்து கொண்டே இருப்பார்கள். சில சமயம் அவர்களின் தொல்லையிலிருந்து விலக துலாம் ராசி பெண்கள் கொஞ்சம் தந்திரமாகவும் செயல்படுவார்கள். வெளிப்படையாக சண்டை போட மாட்டார்கள். கோள் மூட்டியோ அல்லது போட்டுக் கொடுத்தோ தனக்கு ஆகாதவர்களை அந்த இடத்தை விட்டு அகட்டி விடுவர். நன்றி, மன்னிப்பு. துலாம் லக்னத்து பெண்கள் உறவுகள் நிலை பெற வேண்டும் என்ற காரணத்துக்காக மன்னிப்பு கேட்க தயங்கமாட்டார்கள். சில முரட்டு ராசியினரைப் போல தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று வரட்டு வாதம் செய்ய மாட்டார்கள். சட்டென்று கீழே இறங்கி வந்து மன்னிப்பு கேட்டு அந்த சூழ்நிலையின் கடுமையை மாற்றி மென்மையாக்கி விடுவர். கவர்ச்சி, கண்ணியம், கர்வம. துலாம் ராசி பெண்கள் ஏழை பணக்கார வித்தியாசம் இன்றி எப்போதும் குளித்து, தலை சீவி, சுத்தமான உடை உடுத்தி கண்ணியமாக காட்சியளிப்பார்கள். எந்த துறையில் இருந்தாலும் ஆபாசமாக உடை உடுத்துவதோ அநியாயமாக பேசுவதோ அடாவடித்தனங்களில் ஈடுபடுவதோ கிடையாது. பெண்மையின் இலக்கணமாக நளினமாக நாகரீகமாக இருப்பது இவர்களின் வழக்கம். ச மையல் ராணி. துலாம் பெண்கள் சமையல், மையல் இரண்டிலும் கெட்டிக்காரர்கள். விருந்து விழாக்களில் எல்லோரது பாராட்டையும் பெற்று விடுவர். இவர்களுக்கு நிறைய நண்பர்கள், உறவினர்கள் இருப்பார்கள். இவர்கள் சிறுவர் முதல் பெரியவர் வரை எல்லோரையும் மனம் குளிர பாராட்டி மகிழ்வார்கள். தெரிந்தவர் தெரியாதவர் என யாராக இருந்தாலும் சின்ன சின்ன உதவிகளைச் செய்து அவர்களின் அன்பை பெறுவார்கள். விழாக்களின்போது பாட்டு பாடி சுற்றி இருப்பவர்களை கவர்ந்து விடுவர். நிறைவு. துலாம் பெண்கள் இருக்கும் இடங்களில் அன்பும் அழகும் இனிமையும் காதலும் கண்ணியமும் இருக்கும்.
சிறுவர் முதல் பெரியவர் வரை ஆண்கள் பெண்கள் என அனைவரும் விரும்பும் ராசியினர் துலாம் ராசி பெண்கள் ஆவர். பெண்மையின் இலக்கணம் துலாம் ராசி லக்னத்து பெண்கள்.
துலாம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முழுமையாக. துலாம் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலா ராசி அன்பர்களே, நீங்கள் தொழில் நுணுக்கம் தெரிந்தவர்கள். கிரகநிலை சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களது விரயஸ்தானம், தனவாக்கு ஸ்தானம், சுகஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறார்.
மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீகுரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாமயோகமும் பவகரணமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை இருபத்தெட்டு புள்ளி இரண்டு இரண்டு கு மாலை காலை ஐந்து மணி ஒரு நிமிடம் கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். துலாம் ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியில் சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த நண்பர்கள் மனம் மாறி மீண்டும் நட்புடன் பழகத் தொடங்குவார்கள். கடினமான காரியங்களையும் சுலபமாக செய்து முடிப்பீர்கள். உங்களிடம் கடன் வாங்கியவர்கள் குறித்த நேரத்தில் கடனை திருப்பிச் செலுத்துவார்கள். வசதி படைத்தவர்கள் உங்களின் நண்பர்கள் ஆவார்கள். உங்களின் எளிமையான பேச்சினால் அனைவரையும் கவர்வீர்கள். சமூகத்தில் உங்களின் பெயரும் புகழும் படிப்படியாக உயரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டிற்கு சென்று வசிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய சூழ்நிலைகளில் வாழ உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலாளர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். வருமானம் உயரும். குலதெய்வ வழிபாடுகளை செய்வீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வார்கள். ஸ்பெகுலேஷன் துறைகளின் மூலம் உபரி வருமானம் உண்டாகும். இதனால் சேமிப்புகள் உயரும். வேலைகளில் சிறு தடுமாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ளவும். பெற்றோர் தக்க சமயத்தில் உதவுவார்கள். உங்களின் முக்கியமான வேலைகளை ரகசியமாக வைத்துக்கொள்வீர்கள். ஆனாலும் நண்பர்கள் உங்கள் மீதுள்ள பொறாமையினால் பகைமை பாராட்டுவார்கள். அதை பெரிதுபடுத்த வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்வீர்கள். பழைய வழக்குகள் முடிவதில் காலதாமதம் ஏற்படும். மற்றபடி உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும்.